சிறிய விளம்பர இடைவெளியை தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய பத்திரிகைகளின் செய்திகளின் ஒரு மேற்பார்வையோடு இணைந்திருக்கலாம். முதலில் ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தியை பார்க்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தியாக தமிழர் வாழ் பகுதிகளில் தமிழ் கட்சிகள் முன்னிலை, யாழில் தமிழரசு காங்கிரஸ் இடையே போட்டி, இபிடிபி கட்சிக்கு பெரும் சரிவு, தமிழ் மக்கள் சக்தி பின்னடைவு. நேற்று நடைபெற்ற உள்ளூராட்சி தேர்தலில் தமிழ் பிரதேசங்களில் தமிழ் தேசிய கட்சிகள் முன்னிலை பெற்றுள்ளன. குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் இலங்கை தமிழரசு கட்சி ஆதிக்கம் செலுத்துகிறது. எனினும் ஆளும் கட்சியான தேசிய மக்கள் சக்தி பின்னடைவை சந்தித்துள்ளது. உத்தியோகபூர்வ முடிவுகளின்படி கிளிநொச்சி மாவட்டத்தின் மூன்று பிரதேச சபைகளில் இரண்டு சபைகளில் தனித்து ஆட்சி அமைக்கும் பெரும்பான்மையை இலங்கை தமிழரசு கட்சி பெற்றுள்ளது. பூநகரி பிரதேசத்தில் ஓர் ஆசனத்தால் பெரும்பான்மை பெற தவறியுள்ளது. அங்கு கூட்டாக அல்லது மற்றொரு தமிழ் தேசிய கட்சியின் ஆதரவை பெற்று ஆட்சி அமைக்கும் சூழல் உள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் புதுக்குடியிருப்பு பிரதேச சபையில் தமிழரசு கட்சி தனித்து ஆட்சி அமைக்கக்கூடிய ஆசனங்களை வென்றுள்ளது. மாந்தை கிழக்கு துணுக்காய் பிரதேச சபைகளில் அந்த கட்சி முன்னிலை வகிக்கிறது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் உத்தியோகப்பற்றற்ற முடிவுகளின்படி யாழ்ப்பாணம் மாநகர சபை, பருத்தித்துறை பிரதேச சபை, நல்லூர் பிரதேச சபை, வலிகிழக்கு பிரதேச சபை, வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபை என்பவற்றில் இலங்கை தமிழரசு கட்சி முன்னிலை வகிக்கிறது. வல்வெட்டித்துறை, பருத்தித்துறை நகர சபைகளில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் முன்னிலை வகிப்பதுடன் யாழ் மாநகர சபை உட்பட பல சபைகளில் தமிழரசு கட்சிக்கு நெருக்கமான போட்டியை ஏற்படுத்தியுள்ளது. இதன் அடிப்படையே ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி இந்த தேர்தலில் பலத்த சரிவை சந்தித்துள்ளது. அந்த கட்சி பல இடங்களில் நான்கு அல்லது அதற்கு பின்னரான இடங்களுக்கு தள்ளப்பட்டுள்ளது. இதே போன்று ஆளும் கட்சியான தேசிய மக்கள் சக்திக்கு பாராளுமன்ற தேர்தலுடன் ஒப்பிடுகையில் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. எனினும் வலிகிழக்கு பிரதேச சபையில் இரண்டாவது இடத்தையும் யாழ் மாநகர சபையில் மூன்றாவது இடத்தையும் அந்த கட்சி பிடித்துள்ளது. இதேவேளை உத்தியோகபூர்வ தகவல்களின் அடிப்படையில் கிழக்கு மாகாணத்தில் வெருகல் பிரதேச சபையில் தனித்து ஆட்சி அமைக்கும் நிலைமையில் தமிழரசு கட்சி உள்ளது. அத்துடன் தமிழ் மக்கள் அதிகம் வசிக்கும் பகுதிகளிலும் இலங்கை தமிழரசு கட்சியே ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. பல இடங்களில் தேசிய மக்கள் சக்தி முன்னிலை வகிக்கிறது என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது என்பது என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் பிரதான செய்தியோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக தமிழர் தாயகத்தில் தமிழரசு கட்சி முன்னணி பல சபைகளை கைப்பற்றியது.
தமிழர் தாயகமான வடக்கு கிழக்கில் இலங்கை தமிழரசு கட்சி மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆகியன பெரும்பாலான சபைகளை கைப்பற்றியுள்ளன. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட அனுர அரசாங்கத்தின் தேசிய மக்கள் சக்தி வடக்கு கிழக்கில் சோபிக்கவில்லை என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதன்படி யாழ்ப்பாண மாவட்டத்தில் யாழ் மாநகர சபையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும், நல்லூர் பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சியும், வல்வெட்டித்துறை நகர சபையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும், பருத்தித்துறை நகர சபையில் இலங்கை தமிழரசு கட்சியும், நெடுந்தீவு பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சியும், வலிகாமம் வடக்கில் இலங்கை தமிழரசு கட்சி, கரவெட்டி பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சி, சாகவச்சேரி பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சியும் வெற்றி பெற்றிருக்கின்றன. கிளிநொச்சி மாவட்டத்தில் பச்சிலைப்பள்ளி, கரைச்சி, பூநகரி பிரதேச சபைகளை இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றியிருக்கிறது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் மாந்தை கிழக்கு பிரதேச சபையும் இலங்கை தமிழரசு கட்சியின் வசமாக இருக்கிறது. துணுக்காய் பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சியும், வவுனியா நகர சபையில் தேசிய மக்கள் சக்தியும், இலங்கை தொழிலாளர் கட்சி என்பன தலா நாலு ஆசனங்களை வென்று சமநிலை வகிக்கின்றன. மன்னார் மாவட்டத்தின் மன்னார் நகர சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், நானாட்டான் நகர சபையை தேசிய மக்கள் சக்தியும், மாந்தை மேற்கு பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சியும் கைப்பற்றியிருக்கிறது. மேலும் கிழக்கு மாகாணத்தில் பெருவாரியான உள்ளூராட்சி சபைகளை உள்ளூராட்சி சபைகளை தமிழரசு கட்சி வாகை சூடியுள்ளதோடு ஆளும் கட்சியான தேசிய மக்கள் சக்தி பல சபைகளில் ஒரு ஆசனத்தை கூட பெற முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் திருகோணமலை மாநகர சபையை தமிழரசு கட்சி ஆறு மேலதிக ஆசனங்களுடன் கைப்பற்றியது. அதே போன்று வேரவில் பிரதேச சபையை ஐந்து மேலதிக ஆசனங்களுடன் கைப்பற்றியது. திருகோணமலை பட்டினம் சுழலும் பிரதேச சபையும் தமிழரசு கட்சி வசமாக்கியது. அதேபோன்று மட்டக்களப்பு மாவட்டத்தின் வவுணதீவு பிரதேச சபையின் சகல ஆசனங்களையும் தமிழரசு கட்சி தமதாக்கியது. அங்கனம் கோரளைப்பற்று பிரதேச சபை, எருவில் பிரதேச சபை, வாகரை பிரதேச சபை, மண்முனை தென்மேற்கு பிரதேச சபை, வாழைச்சேனை பிரதேச சபை என மட்டக்களப்பு மாவட்டத்தின் சகல பிரதேச சபைகளிலும் தமிழரசு கட்சி பெரும்பான்மை பலத்தினை நிரூபித்திருக்கிறது. அதேபோன்று அம்பாறை மாவட்டத்தின் காரைதீவு பிரதேச சபையினையும் தமிழரசு கட்சி தம் வசப்படுத்தி இருக்கிறார்கள். இச்செய்தி அச்சுக்கு போகும் வரை கிடைக்கப்பெற்றவை என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. வலம்புரியினுடைய ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் தேசிய மக்கள் சக்தி தெற்கில் முன்னிலை, பல இடங்களில் தொங்கு சபை, கிளிநொச்சி முழுவதும் தமிழரசு கட்சி வசமானது. வெளியாகியுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவுகளின்படி கிளிநொச்சியில் உள்ள கரைச்சி பிரதேச சபை, பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை, பூநகரி பிரதேச சபை ஆகியவற்றில் பெரும்பான்மையுடன் இலங்கை தமிழரசு கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. அதன்படி கரைச்சி பிரதேச சபையின் இருபத்தி ஒரு வட்டங்களில் இருபது இருபது வட்டாரங்களில் தமிழரசு கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையில் எட்டு வட்டாரங்களில் ஆறு வட்டாரங்களில் தமிழரசு கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. பூநகரி பிரதேச சபையில் பதினோரு வட்டாரங்களில் பத்து வட்டாரங்களில் தமிழரசு கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. இச்செய்தி அச்சுக்கு போகும் வரை கிடைக்கப்பெற்ற உத்தியோகபூர்வமற்ற முடிவுகள் என்றும் அந்த செய்தி காணப்படுகிறது. அமைதியான தேர்தல். இலங்கையில் நேற்று உள்ளூராட்சி சபை தேர்தல் அமைதியாக நடைபெற்றது. காலை ஏழு மணி தொடக்கம் பிற்பகல் நான்கு மணி வரை பொதுமக்கள் தங்களுக்குரிய வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று வாக்குகளை சுமூகமாக அளித்தார்கள் என்ற செய்தியும், நாடு முழுவதும் சுமார் அறுபது வீதம் வாக்குப்பதிவு. நேற்று நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நாடு முழுவதும் சுமார் அறுபது சதவீதம் வாக்கு பதிவாகி இருக்கிறது என்ற செய்தியும், யாழ்ப்பாண மாநகர சபை தமிழ் தேசிய மக்கள் மக்கள் முன்னணி பதினொன்று, இலங்கை தமிழரசு கட்சி பத்து.
கிடைக்கப்பெற்ற தேர்தல் முடிவுகளின்படி யாழ்ப்பாண மாநகர சபையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பதினோரு ஆசனங்களையும், இலங்கை தமிழரசு கட்சி பத்து ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி நான்கு ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இரு ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்கிறது என்ற செய்தியும், வல்வெட்டித்துறை போலீஸ் பிரிவில் பற்றைக்காட்டுக்குள் இளைஞன் சடலமாக மீட்பு, காரைநகரில் வேட்பாளரை தாக்கி சங்கிலி அறுப்பு, உலக வங்கி தலைவர் இன்று இலங்கைக்கு விஜயம், உலக வங்கியின் தலைவர் அஜய் பாங்கா இன்று புதன்கிழமை இலங்கைக்கு வருகை தரவுள்ளார் என்ற ஒரு செய்தி, உள்ளூராட்சி தேர்தலில் வெற்றி பெறுவோம் ஜனாதிபதி அனுர நம்பிக்கை என்ற செய்திகள் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் தென்னிலங்கையில் ஆளும் கட்சி ஆதிக்கம், பல சபைகளில் தனித்து ஆட்சி அமைக்கும். இன்று அதிகாலை இரண்டு அரை மணியளவில் வெளியான உத்தியோகபூர்வ தகவல்களின்படி தென்னிலங்கையில் பல உள்ளூராட்சி சபைகளில் தேசிய மக்கள் சக்தி தனித்து ஆட்சி அமைக்கும் நிலைமை உள்ளது. நாடளாவிய ரீதியில் உள்ளூராட்சி சபைகள் தேர்தல் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. நேற்றிரவு முதல் வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டு வருகின்றது. அதிகாலை இரண்டரை மணி வரை அறிவிக்கப்பட்ட உத்தியோகபூர்வ முடிவுகளின் அடிப்படையில் நான்கு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரத்து வாக்குகளை பெற்ற தேசிய மக்கள் சக்தி நானூற்றி எண்பத்தி ஏழு உறுப்பினர்களை பெற்றுள்ளது. இதேபோன்று ஐக்கிய மக்கள் சக்தி இரண்டு லட்சத்தி இருபதாயிரத்தி முன்னூற்றி பதினேழு வாக்குகளை பெற்று இருநூற்றி பதினோரு உறுப்பினர்களையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஒரு லட்சத்தி நான்காயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு வாக்குகளை பெற்று நூறு உறுப்பினர்களையும் பெற்றன. எனினும் பல பிரதேசங்களிலும் தேசிய மக்கள் சக்தி தனித்து ஆட்சி அமைக்கும் நிலைமை உள்ளது. கடந்த பாராளுமன்ற தேர்தலுடன் ஒப்பிடுகையில் தமிழ் மக்கள் அதிகம் வாழும் பகுதிகளில் தேசிய மக்கள் சக்தி பின்னடைவை கண்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. ரணில் இந்தியா பயணம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இரண்டு நாட்கள் பயணமாக நாளை வியாழக்கிழமை இந்தியா செல்கிறார். ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்த பின்னர் ரணில் விக்ரமசிங்க இந்தியா செல்வது இது நான்காவது தடவையாகும். இந்தியாவின் கர்நாடக மாநிலத்தில் பெங்களூரில் தி இந்து நாளிதழின் ஐந்தாவது பதிப்பு விழாவில் சிறப்புரையாற்றவே அவர் அங்கு செல்கிறார். இந்த நிகழ்வில் கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள உள்ளார். இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த நிகழ்வில் அரசியல், வணிகம், கல்வி, விளையாட்டு மற்றும் கலைத்துறை சேர்ந்த நிபுணர்கள் கலந்து கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து வியட்நாமிலிருந்து திரும்பி வாக்களித்தார் ஜனாதிபதி என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி. வியட்நாமிலிருந்து நேற்று நாடு திரும்பிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வாக்களித்தார். நாடு திரும்பிய சிறிது நேரத்திலேயே தனது ஜனநாயக கடமையை அவர் நிறைவேற்றினார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வியட்நாமிற்கு மூன்று நாள் பயணம் மேற்கொண்டிருந்தார். இதனை நிறைவு செய்து நேற்று நாட்டை வந்தடைந்தார் என்று கட்டுநாயக்க விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்தனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது.
மூன்று முன்னாள் ஜனாதிபதிகள் நேற்று வாக்களிக்கவில்லை. நேற்று நடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ, கோட்ட ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன ஆகியோர் வாக்களிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதிகளின் வருகைக்காக அந்தந்த பகுதிகளில் செய்தியாளர்கள் காத்திருந்த நிலையில் அவர்கள் வாக்களிக்க வரவில்லை என்று தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை இந்த தகவலை முன்னாள் ஜனாதிபதிகள் எவரும் மறுப்பு வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. வல்வெட்டித்துறையில் காங்கிரஸ் முன்னிலையில் நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி தேர்தலில் வல்வெட்டித்துறை நகர சபையில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் முன்னிலை பெற்றுள்ளது. இன்று அதிகாலை வெளியான உத்தியோகபூர்வ தகவலின்படி இந்த சபையில் மொத்தமுள்ள பதினாறு ஆசனங்களில் அகில இலங்கை தமிழரசு கட்சி ஏழு ஆசனங்களை பெற்றுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சி ஐந்து ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி மூன்று ஆசனங்களையும், ஈழமக்கள் ஜனநாயக கட்சி ஓர் ஆசனத்தையும் பெற்றுள்ளன என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து ஐம்பது சதவீதமானவர்களே தேர்தலில் வாக்களிப்பு, வடக்கில் அறுபத்தி ஒரு சதவீதம். நாடளாவிய ரீதியில் நேற்று நடந்த உள்ளூராட்சி சபைகள் தேர்தலில் பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களில் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமானவர்கள் வாக்களித்துள்ளனர். இதேவேளை வடக்கு மாகாணத்தில் அறுபத்தி ஒரு வீத சதவீத வாக்குப்பதிவு இடம்பெற்றுள்ளது. இதன்படி யாழ்ப்பாணத்தில் ஐம்பத்தி ஏழு சதவீதமும், முல்லைத்தீவில் அறுபது வீதமும், மன்னாரில் எழுபது வீதமும், வவுனியாவில் அறுபது வீதமும் மற்றும் கிளிநொச்சியில் அறுபது வீதமும் வாக்குகள் பதிவாகியுள்ளன என்றவாறு இந்த செய்தியும், இலங்கை வரலாற்றில் அமைதியான தேர்தல், இது நாட்டின் அரசியல் கலாச்சாரமாக மாற வேண்டும் என்கிறார் ஜனாதிபதி என்ற ஒரு செய்தி. விரிவாக பார்க்கையில் அமைதியாக தேர்தல் நடைபெறுவது இலங்கையில் அரசியல் கலாச்சாரமாக மாற வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபைகள் தேர்தலில் வாக்களித்த பின்னர் ஊடகங்களிடம் கருத்து வெளியிடுகையிலே அவர் இவ்வாறு கூறினார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. உலக வங்கியின் தலைவர் இன்று இலங்கைக்கு வருகிறார். உலக வங்கியின் தலைவர் அஜய் பங்கா இன்று புதன்கிழமை நாட்டிற்கு வருகை தர உள்ளார். நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்தி சிறந்த எதிர்காலத்தை உருவாக்கும் முயற்சியின் ஒரு முக்கிய அங்கமாக அஜய் பங்காவின் வருகை அமைய உள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விடுத்த அழைப்பின் பேரிலேயே அஜய் பங்கா நாட்டிற்கு வருகை தருகிறார். அவரின் வருகை உலக வங்கி மற்றும் இலங்கைக்கு இடையிலான எழுபது ஆண்டின் கூட்டாண்மையை பிரதிபலிக்கிறது. அஜய் பங்காவின் வருகையின் போது நாட்டின் பொருளாதார வளர்ச்சி, வேலைவாய்ப்பு மற்றும் முதலீட்டை அதிகரிப்பது தொடர்பில் கவனம் செலுத்தப்படும். இது தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பிரதமர் ஹரணி அமரசூரிய மற்றும் தனியார் முதலீட்டாளர்களையும் அவர் சந்தித்து பேசுவார். இதேவேளை உலக வங்கியின் தலைவர் ஒருவர் சுமார் இருபது ஆண்டுகளுக்கு பின்னர் நாட்டுக்கு வருகை தர உள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற பொழுது தமிழ் கட்சிகளே இங்கு ஆட்சி அமைக்கும் நிலைமை, சித்தார்த்தன் தெரிவிப்பு என்றொரு செய்தி.
வவுனியா மாவட்டத்தில் ஐம்பத்தி ஒன்பது தசம் ஐம்பத்தி ஆறு வீதம் வாக்களிப்பு என்ற செய்தியும், வாக்களிப்பு நிலையங்களுக்கு நேரில் சென்று நிலைமையை ஆராய்ந்த பதில் அரசு அதிபர் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து மரக்கறி விலை உச்சம். யாழ்ப்பாண மரக்கறி சந்தைகளில் மரக்கறிகளின் விலை சடுதியாக உயர்ந்துள்ளது. அந்த வகையில் ஒரு கிலோகிராம் தக்காளி, கரட் என்பன ஆயிரம் ரூபாவிற்கும் கத்தரி அறுநூறு ரூபா முதல் எண்ணூறு ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பச்சை மிளகாய் மற்றும் இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மரக்கறிகளின் விலை அதிகரிப்பு பொதுமக்களின் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அல்வாயைச் சேர்ந்த இளைஞன் கம்பர்மலையில் சடலமாக மீட்பு. யாழ்ப்பாணம் கம்பர்மலை பகுதியில் இளைஞர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அல்வாய் வடமத்தி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடைய இளைஞரை நேற்று முன்தினம் மாலை மூன்று மணியளவில் இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டார் என்ற செய்தியும், கூரிய ஆயுதத்தால் போலீஸ் அதிகாரியை தாக்க முயன்ற நபர் கட்டுநாயக்காவில் துப்பாக்கிச் சூடு என்ற செய்தி. கட்டுநாயக்க பதினெட்டாவது மயில்கம்பம் பகுதியில் போலீசாரால் துப்பாக்கிச் சூடு சம்பவம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. அம்மை, டெங்கு, இன்ஃபுளுவன்சா நோயாளர் எண்ணிக்கை உயர்வு என்ற செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் விதிமுறைகளை மீறிய குற்றச்சாட்டில் முல்லைத்தீவில் நேற்று காலை ஒருவர் கைது. தேர்தல் விதிமுறைகளை மீறிய குற்றச்சாட்டில் முல்லைத்தீவு வள்ளிபுனம் பகுதியில் வைத்து நேற்று காலை ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேச செயலகத்திற்குட்பட்ட வள்ளிபுனம் பகுதியில் வாக்குச்சாவடிக்கு அண்மித்த பகுதியில் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளரின் ஆதரவாளர் ஒருவர் சின்னம் அடங்கிய துண்டு பிரசுரத்தை மக்களுக்கு விநியோகம் செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டார். புதுக்குடியிருப்பு போலீசார் தேர்தல் திணைக்கள உத்தியோகத்தர்கள் இணைந்து குறித்த நபரை கைது செய்து புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையம் கொண்டு சென்றனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர் என்று ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி இங்கே காணப்படுகிறது. மியன்மார் சைபர் முகாம்களில் இருந்து பதினைந்து இலங்கையர்கள் மீட்பு. மியன்மாரில் உள்ள சைபர் முகாம்களில் தடுத்து வைக்கப்பட்டிருந்து மீதமுள்ள பதினைந்து இலங்கையர்களும் நேற்று மீட்கப்பட்டனர் என வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது என்ற செய்தியுடன், பகிடிவதை குறித்த விசாரணை இதுவரை பத்து மாணவர்கள் கைது. சப்ரகமுவ பல்கலைக்கழக தொழில்நுட்ப பொறியியல் பீடத்தின் இரண்டாம் ஆண்டு மாணவர்களின் பகிடிவதை முறைப்பாடு குறித்த விசாரணைகள் மேலும் இரண்டு மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக ஏப்ரல் இருபத்தி ஒன்பது அன்று சமநல வேவா போலீஸ் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட முறைப்பாட்டின் பேரில் குற்றப்புலனாய்வுத்துறை மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. விசாரணைகள் தொடர்ந்தும் தொழில்நுட்ப பொறியியல் பீடத்தின் மூன்றாம் ஆண்டு மாணவர்கள் இருவர் நேற்று காலை கைது செய்யப்பட்டனர் என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. லொரி மோதியதில் சிறுமி உயிரிழப்பு. வீதியில் சென்ற சிறுமியை லொரி மோதியதில் அவர் அந்த இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். பாதனிய அனுராதபுரம் வீதியில் நெலும்பத்வேவ பிரதேசத்தில் இந்த விபத்து நேற்று முன்தினம் திங்கட்கிழமை இடம்பெற்றுள்ளது என்ற செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
மகன் தாக்கியதில் தந்தை உயிரிழப்பு. ஹலேவேவ மகுலுஹஸ்வெவ பகுதியில் தந்தைக்கும் மகனுக்கும் இடையே ஏற்பட்ட மோதலில் மகன் இரும்பு கம்பியால் தந்தையை தாக்கியதில் தந்தை உயிரிழந்துள்ளார் என மகுலுஹஸ்வெவ போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலையை மறைக்க நேற்று முன்தினம் இரவு முதல் நேற்று காலை வரை மகன் பல திட்டங்களை வகுத்து வந்துள்ளார். அண்டை வீட்டு பெண்ணொருவரிடம் அவர் உதவி கேட்ட பிறகு குடியிருப்பாளர்கள் இது குறித்து போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளனர். ஹலேவெல மகுல் மகுலுஹஸ்வெவ நான்காம் மைல்கல் பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி மூன்று வயதுடைய சமன் பிரியந்த என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அவரின் மனைவியும் அவரது மகனும் இந்த வீட்டில் வசித்ததாக மகுலுஹஸ்வெவ போலீசார் தெரிவித்தனர். தந்தையை கொலை செய்ததாக சந்தேகிக்கப்படும் மகன் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் கூறினர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து மாணவி மரணம் குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் வலியுறுத்துகிறார் நாமல் எம்பி. கொட்டாஞ்சேனையில் தன்னுயிரை மாய்த்து கொண்ட பாடசாலை மாணவியின் வழக்கை தாங்கள் உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் எந்த ஒரு தொடர்பும் இல்லாத நிலையில் கல்வி அமைச்சர் ஹரணி அமரசூரிய விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். தனது எக்ஸ் தளத்தில் அவர் நேற்று செவ்வாய்க்கிழமை வெளியிட்ட செய்தியில் எந்த ஒரு குழந்தையும் இந்த வழியில் துன்பப்படக்கூடாது என்று தெரிவித்துள்ளார். கொழும்பில் பதினாறு வயது பாடசாலை மாணவி ஒருவர் கடந்த கால சம்பவத்தின் போது தனியார் கல்வி வகுப்பில் பகிரங்கமாக அவமானப்படுத்தப்பட்டதாக கூறப்பட்டு துயரகரமாக தனது வாழ்க்கையை முடித்துக் கொண்டமை குறிப்பிடத்தக்கது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக கிழக்கு மாகாண செய்திகளுக்குள் அம்பாறை மாவட்டத்தில் மந்தகதியில் வாக்களிப்பு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், தேர்தல் நடவடிக்கைக்கு இடையூறு இரு வேட்பாளர்கள் உட்பட மூவர் மட்டக்களப்பில் நேற்று கைது என்ற ஒரு செய்தியுடன், வாக்களிப்பு தினத்தில் மாத்திரம் மட்டக்களப்பில் நூற்றி முப்பத்தி ஒன்பது விதிமீறல்கள் விதிமீறல்கள் என்ற செய்தியுடன் இலங்கை தமிழரசு கட்சி அமோக வெற்றி பெறும். உள்ளூராட்சி தேர்தலில் வடக்கு கிழக்கில் இலங்கை தமிழரசு கட்சி அமோக வெற்றி பெறும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்தார் என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்திகளும் கிழக்கு மாகாண செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உலக செய்திகள் பக்கத்தில் இராணுவ தீர்வு ஒரு தீர்வாகாது, அதிகபட்ச நிதானத்தை கடைபிடிக்குமாறு இந்தியா பாகிஸ்தானுக்கு ஐநா அறிவுரை. இரு நாடுகளும் அதிகபட்ச நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும், பதற்றத்தை தணிக்க முன்வர வேண்டும், எந்த தவறும் செய்யாதீர்கள், இராணுவ தீர்வு ஒரு தீர்வாகாது. இவ்வாறு ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் இந்தியா பாகிஸ்தானுக்கு அறிவுரை கூறியுள்ளார் என்றவாறு ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி இங்கே காணப்படுகிறது.
எங்களை தாக்கினால் பதிலடி கொடுப்போம் பாகிஸ்தான் திட்டவட்டம் என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், பாகிஸ்தான் ராணுவ தளபதியுடன் ஈரான் அமைச்சர் சந்திப்பு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதலால் காசாவில் ஐம்பத்தி ஒரு பேர் உயிரிழப்பு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியோடு சட்டவிரோத குடியேறிகளுக்கு ஆயிரம் டாலர்கள் வழங்கப்படும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் என்ற செய்திகளும் உலக செய்திகளாக காணப்படுகிறது. இறுதிப்பக்க செய்திகளுக்குள் வாக்களிப்பு நிலையம் அருகே வாள்களுடன் இருவர் கைது. கிளிநொச்சி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட செல்வா நகர் பகுதியில் வாக்களிப்பு நிலையத்தில் அண்மித்த பகுதியில் கார் ஒன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த வாள்களுடன் இரண்டு சந்தேக நபர்கள் போலீசாரால் கை கைது செய்யப்பட்டனர் என்ற செய்தியும், அமைதியான முறையில் தேர்தலை நடாத்தினோம் பிமல் ரத்நாயக்க பெருமிதம் என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இவைதான் இன்று ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளாகவும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் ஏனைய செய்திகளுடன் இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய ஏனைய உட்பக்க செய்திகளுக்குள் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நேற்று காலை ஏழு மணிக்கு ஆரம்பமாகி மாலை நான்கு மணி வரை நாடளாவிய ரீதியில் சுமூகமான முறையில் நடைபெற்றது. இதன்போது பொதுமக்கள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று வாக்குப்பதிவு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தனர். நாட்டில் முன்னூற்றி நாற்பத்தி ஒரு உள்ளூராட்சி மன்றங்கள் உள்ள நிலையில் இம்முறை முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது உள்ளூராட்சி மன்றங்களுக்கு மாத்திரம் தேர்தல் இடம்பெற்றது. இதனிடையே தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளுக்காக உள்நாட்டு கண்காணிப்பாளர்கள் நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பது பேர் ஈடுபட்ட ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது என்றும் வாக்களிப்பு நிலையங்களுக்கு மக்கள் வாக்களிப்பது இங்கே புகைப்படமாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. நெல்லை ஆதீன சுவாமிகளின் நினைவு பிரார்த்தனை. நெல்லை திருஞான சம்பந்தர் ஆதீனம் இரண்டாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞான சம்பந்த பிரமா பிரமாச்சாரிய சுவாமிகளின் நினைவு பிரார்த்தனை வைபவமும் சுவாமியின் அஸ்தி பிரதிஷ்டையும் நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு நெல்லை ஆதீன மண்டபத்தில் இடம்பெற உள்ளது என நெல்லை ஆதீன ஆளுநர் சபையினர் தெரிவித்திருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தி. வாக்குச்சாவடிக்கு அருகில் துண்டு பிரயோகம் விநியோகம், வள்ளிபுனத்தில் ஒருவர் கைது என்ற செய்தியும். வலம்புரியுடைய விளையாட்டு செய்திகளுக்குள் வெற்றி மலையில் குஜராத் அதிர்ஷ்டமில்லாத மும்பை புள்ளிப்பட்டியலிலும் முன்னோக்கி பாய்ந்தது என்ற ஒரு செய்தி. பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறப் போவது யார், சிராஜுக்கு பிசிசிஐ சார்பில் வைர மோதிரம் அணிவித்தார் ரோஹித் என்ற செய்தியும். ஐபிஎல்லுடைய இன்றைய ஆட்டங்களாக சென்னை எதிர் கல்கத்தா, கல்கத்தா ஈடன் கார்டன் விளையாட்டரங்கில் பிற்பகல் ஏழு முப்பது மணிக்கு இடம்பெற உள்ளது என்ற செய்திகள் விளையாட்டு செய்திகளாக காணப்படுகிறது. அதேபோல ஏனைய உள்நாட்டு செய்திகளுக்குள் நான்கு மாதங்களுக்குள் நாற்பத்தி இரண்டு துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள். கடந்த நான்கு மாத காலப்பகுதியில் இலங்கையில் நாற்பத்தி இரண்டு சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக அந்த செய்தி காணப்படுகிறது. நாடு திரும்பியதும் தாமதிக்காது வாக்களித்தார் ஜனாதிபதி அனுர என்று வியட்நாமிலிருந்து நேற்று தினம் நாடு திரும்பியிருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உடனடியாகவே வாக்களிப்பு நிலையத்துக்கு சென்று தன்னுடைய வாக்கை பதிவிட்டிருக்கிறார் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்றும், தபால் மூல வாக்குகள் தனியாக எண்ணப்பட மாட்டாது வெளியானது அறிவிப்பு என்ற செய்தி, வாக்களித்தார் சஜித் என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா வாக்களிக்கும் புகைப்படம் ஒன்றும், வெடிமருந்து களஞ்சியம் உடைக்கப்பட்டு திருட்டு, அம்பாறையில் அமைந்துள்ள வெடிமருந்து களஞ்சியம் ஒன்று உடைக்கப்பட்டு பாரிய அளவு வெடிபொருட்கள் திருடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல வடக்கு மாகாண கூட்டுறவு அபிவிருத்தி திணைக்களத்தால் அமைக்கப்பட்ட கொடிகாமம் பனை தென்னை வள அபிவிருத்தி கூட்டுறவு சங்கத்தின் நவீன போத்தல் கல் அடைப்பு நிலைய திறப்பு விழா கடந்த மாதம் முப்பதாம் தேதி வரணி நாவற்காட்டில் அமைந்துள்ள கூட்டுறவு சங்கத்தின் நிலையத்தில் இடம்பெற்றது. நிலையத்துக்கான நினைவுகள் ஆளுநர், பிரதம செயலர் ஆகியோரால் திறந்து வைக்கப்பட்ட பின்னர் நிலையம் நாடாவட்டி திறந்து வைக்கப்பட்டது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. நம்மளுடைய வெளிநாட்டு செய்திகளுக்குள் இந்தியா பாகிஸ்தான் போர் மூன்றால் அதிக பாதுகாப்பு அதிக பாதிப்பு பாகிஸ்தானுக்கு அமெரிக்காவின் மூடிஸ் நிறுவனம் தகவல். இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் ஆரம்பிக்கப்பட்டால் அது பாகிஸ்தானில் கடும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என அமெரிக்காவின் மூடிஸ் நிறுவனம் தகவல் வெளியிட்டிருக்கிறார்கள். சீனாவில் திடீர் சூறாவளி, நான்கு படகுகள் ஆற்றில் கவிழ்ந்ததில் பத்து பேர் உயிரிழப்பு. இந்தியா பாகிஸ்தான் போர் மேகம் தீர்மானமின்றி நிறைவடைந்த ஐநா பாதுகாப்பு சபையின் கூட்டம் என்ற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. பாகிஸ்தான் துறைமுகத்தில் துருக்கி போர்க்கப்பல், ஏமன் துறைமுகம் மீது இஸ்ரேல் தாக்குதல்கள் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக மக்கள் ஆர்வமற்றிருந்தாலும் தேர்தலில் ஆரவாரம் இருக்காது. உள்ளூராட்சி சபை தேர்தல் அமைதியாக நடந்து முடிந்துள்ளது. முன்னைய காலங்களில் தேர்தல் என்றால் அதில் ஆரவாரமும் ஆர்ப்பரிப்பும் இருக்கும். அதிலும் உள்ளூராட்சி சபை தேர்தல் என்றால் சொல்லவும் வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு மக்கள் தத்தம் வேட்பாளர்களை ஆதரித்து களமிறங்குவார்கள். ஆனால் இம்முறை உள்ளூராட்சி சபை தேர்தல் என்பது தேர்தல் நடைபெறுகிறதா என்று கேட்கும் அளவில் சத்தமில்லாமல் நடந்து முடிந்திருக்கிறது. ஆக ஒரு தேர்தல் அமைதியாக நடைபெறுகிறது என்றால் அதற்கு நாட்டில் ஏற்பட்டுள்ள அமைதியும் பாதுகாப்பு பலப்படுத்தல்களுமே காரணம் என்ற முடிவுக்கு யாரும் வந்துவிடக்கூடாது. மாறாக தேர்தலில் மக்கள் ஆர்வமற்றவர்களாக இருந்தாலும் அந்த தேர்தல் அமைதிய அமைதியான தேர்தலாக மாறிவிடும் என்பதையே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய உண்மை. அந்த வகையில் நேற்று நடைபெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தல் என்பது தமிழர் தாயகத்தில் ஏனோ தானோ என்ற மனநிலையோடு மக்கள் வாக்களித்ததை காண முடிந்தது. என்ன செய்வது, தேர்தலில் வாக்களித்து எந்த பிரயோசனமும் இல்லை. ஆயினும் எங்கள் இனம், எங்கள் தாயகம், அதை மற்றவர்களுக்கு நாம் விட்டுக் கொடுக்க கூடாது என்ற ஒரே நினைப்பில் மட்டுமே மக்கள் வாக்களித்திருந்தார்கள். இதையும் கடந்து தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் சார்ந்து அவர்கள் ஆற்றிய சமூக சேவை மற்றும் அவர்களின் சமூக பற்று என்பன சேர்ந்து தனிப்பட்ட வேட்பாளர்களுக்காக வாக்களிக்கின்ற சூழமைவும் இருந்ததன் காரணமாக உள்ளூராட்சி சபை தேர்தல் வாக்களிப்பு ஓரளவு பரவாயில்லை என்று ஆறுதல் அடையக்கூடியதாக இருந்தது. எனினும் உள்ளூராட்சி சபை தேர்தலை மட்டும் வைத்துக் கொண்டும் ஏனைய தேர்தல்கள் பற்றிய தீர்மானங்களை யார் அனுமானித்தாலும் அது மிக தவறாகவே இருக்கும். ஏனெனில் எம் தமிழ் மக்கள் மிகவும் நிதானமாக சிந்தித்து செயலாற்ற வல்லவர்கள். தேர்தலில் அவர்கள் ஒரே மாதிரியான முடிவுகளை எடுப்பதில்லை. அந்த வகையில் ஜனாதிபதி தேர்தல், பொது தேர்தல் என்பவற்றில் எங்கள் மக்கள் எடுத்த தீர்மானங்கள் எத்தகையது என்பதை நாம் உணர முடியும். அதே போன்று உள்ளூராட்சி சபை தேர்தல், மாகாண சபை தேர்தல் என்பவற்றில் நம் மக்கள் எடுக்கின்ற தீர்மானங்கள் வேறு விதமானவை. ஆக மக்கள் எடுக்கின்ற அத்தனை தீர்மானங்களுக்கும் நம் தமிழினம் வாழ வேண்டும் என்பதை மையப்படுத்தி இருக்கிறது. இதை தமிழ் அரசியல் தரப்புகள் மிக தெளிவாக புரிந்து கொண்டு செயலாற்ற வேண்டும் என்று அந்த ஆசிரியர் தலையங்கம் இன்றைக்கு புலந்திருக்கிறது.
முன்னெப்போதும் இல்லாத வகையில் அமைதியான தேர்தலை அரசு நடாத்தி இருக்கிறது அமைச்சர் பிமல் ரத்நாயக்க. தேர்தல்கள் ஆணைக்குழு அரசு சார்பாக செயற்படுகிறது சம்பிக்க ரணவக்க குற்றச்சாட்டும். தேர்தலில் ஆளும் கட்சி அமோக வெற்றி அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ. வாக்களிப்பில் மந்தம், இங்கிலாந்து போல் இலங்கை முன்னேறிவிட்டது ரணில் கிண்டல். தேர்தலுக்கு இடையூறு, இரு வேட்பாளர்கள் உட்பட மூவர் கைது என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரியினுடைய இன்றைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக நாடு முழுவதும் என்பிபியோடு தமிழர் தாயகம் தமிழரசோடு. உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் நாட்டின் பல பகுதிகளிலும் ஆளும் கட்சியான தேசிய மக்கள் சக்தி ஆதிக்கம் செலுத்தும் அதேவேளை வடக்கு மாகாணத்திலும் கிழக்கு மாகாணத்திலும் தமிழரசு கட்சி அமோகமான வெற்றியை பதிவு செய்துள்ளது. நேற்று நள்ளிரவு வரையான முடிவுகளின்படி தமிழர் தாயகத்தில் சுமார் நாற்பது சபைகளில் தமிழரசு கட்சி பெரும்பான்மையை பதிவு செய்துள்ளது. எனினும் வவுனியா நகர சபையில் மட்டும் தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மை பலத்தை பெற்றுள்ளது என்றவாறு உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் தமிழரசு கட்சிக்கு பெருவிதமான வெற்றி, சுமந்திரன் நன்றி தெரிவிப்பு என்ற செய்தியும், கிளிநொச்சி சபைகளில் தமிழரசு அபார வெற்றி என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், வவுனியா மாநகர சபை தேசிய மக்கள் சக்தியிடம் என்ற செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மாகாண சபை தேர்தலை மிக விரைவில் நடாத்துவோம், பிரதமர் ஹரிணி உறுதி. உள்ளூராட்சி தேர்தலை தொடர்ந்து மாகாண சபை தேர்தலையும் விரைவில் நடாத்துவோம் என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார் என்ற செய்தியுடன், வல்வெட்டித்துறையில் பற்றை காட்டிற்குள் சடலம் ஒன்று மீட்பு என்று நாங்கள் ஏலவே பார்த்த ஒரு செய்தி. அதனைத் தொடர்ந்து ஜேவிபியை நம்புவதற்கு மக்கள் தயாரில்லை, சிவாஜிலிங்கம் வெற்றி உரை என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து முச்சந்தி முரளி அவர்களுடைய கருத்தாக துண்டு திசை தெரியாமல் ஒரு காத்தான் தவறி விழும் கண்டியலோ என்ற மாதிரி உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் நாளிதழுடைய இன்றைய பிரதான தலைப்பு செய்தியாக வடக்கில் ஓய்ந்தது அனுர அலை, தமிழ் தேசியம் பேரெழுச்சி, கிளிநொச்சி மண்ணில் தமிழரசு கட்சி மகத்தான வெற்றி, யாழ்ப்பாணம் கிளிநொச்சி முல்லைத்தீவில் தமிழ் தேசிய கட்சிகள் பலம், யாழ் மாநகர சபை வல்வெட்டித்துறை நகர சபை தமிழ் தேசிய கட்சிகளின் கையில் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. அதேபோல தமிழனை தமிழனை ஆள வேண்டும், அதுவே தமிழ் மக்களின் விருப்பம், தேர்தல் முடிவுகள் ஊடாக மக்கள் கூறுவது அதுவே. ஜேவிபியின் பசப்பு வார்த்தைகளை நம்பி ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் வாக்களித்தது தவறு என்பதை மக்கள் இப்போது உணர்ந்து விட்டார்கள். உள்ளூராட்சி தேர்தலில் தமிழ் தேசிய கட்சிகள் பெற்றிருக்கும் வெற்றி தமிழ் மக்கள் தங்களை தாங்களே ஆள விரும்புகிறார்கள் என்ற உண்மை செய்தி என எம் கே சிவாஜிலிங்கம் தெரிவித்திருக்கிறார். உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகளூடாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு கூறியிருக்கிறார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், இந்த உள்ளூராட்சி தேர்தலில் தமிழ் மக்கள் தெளிவான செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். ஜேவிபியினுடைய பசப்பு வார்த்தைகளை நம்பி ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் அவர்களுக்கு வாக்களித்தது தவறு என்பதை மக்கள் உணர்ந்தும் இருக்கிறார்கள். இந்த தேர்தலில் பெருவாரியான வாக்குகளை தமிழ் கட்சிகளுக்கு வழங்கியிருக்கிறார்கள். எந்த ஒரு வட்டாரத்திலும் அரசாங்க கட்சி வெற்றி பெறவில்லை. மக்களின் வாக்களிப்பு சதவீதமே குறைவாக காணப்படுவதால் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் விகிதாசார பிரதிநிதித்துவம் ஊடாக வருகிறார்கள். மக்கள் உறங்கி இருக்காமல் விழிப்பாக இருந்தும் இனப்பிரச்சினைக்கான தீர்வுக்காக அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து போராடுவதற்கு அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டும். இந்த வெற்றி எங்களை நாங்களே ஆள்வதற்கு மக்கள் எமக்கு தந்த ஆணையாகவே நான் பார்க்கிறேன். எங்களுடைய பயணம் பயணம் தொடரும். வெறுமனே சபைகளில் ஆட்சி அமைப்பதற்காக மாத்திரம் இல்லாமல் இனப்பிரச்சினை தீர்வு விடயத்தில் பொது உடன்பாட்டுக்கு வரும் வகையில் ஏனைய தமிழ் கட்சிகளுடன் இணைந்து செயற்படுவோம் என்று சிவாஜிலிங்கம் அவர்களுடைய கருத்தும் காணப்படுகிறது. யாழ் தேர்தல் மாவட்டத்தில் வாக்களிப்பு வீதம் வீழ்ச்சி என்ற ஒரு செய்தி. வாக்களிப்பு நிலையத்துக்கு அருகில் துண்டு பிரசுரம் விநியோகம், கட்சி ஆதரவாளர் கைதானார். வாக்களிப்பு நிலையத்துக்கு அருகில் வாள் கத்தியுடன் இளைஞர்கள் கைது. கிளிநொச்சியில் சம்பவம். தமிழ் தேசிய பேரவைக்கு மக்கள் அமோக வரவேற்பு. அதிகப்படியான ஆசனங்களை கைப்பற்றியது. தேர்தல் சட்டத்தை நான் மீறியிருந்தால் தேர்தல்கள் ஆணைக்குழு எடுக்கும் நடவடிக்கைக்கு ஒத்துழைப்பேன், பிரதமர் தெரிவிப்பு. தேர்தல் நாளில் மட்டும் நூற்றி பத்தொன்பது முறைப்பாடுகள், பௌரல் அமைப்பு சுட்ட சுட்டிக்காட்டு. கிளிநொச்சியில் மூன்று சபைகளையும் கைப்பற்றியது தமிழரசு கட்சி என்ற செய்திகளும் தினக்குழுடைய இறுதிப்பக்க செய்திகளாக இளையோர் ஒரு நாள் போட்டி, பங்களாதேஷை வீழ்த்தி இலங்கை அணி வெற்றி, ரிஷப் பண்ட் தடுமாற இதுதான் காரணம், கில்கிரிஸ்ட் விளக்கம், இலங்கை கிரிக்கெட் வீரர்களின் மேம்பாட்டுக்காக விசேட திட்டம், ரெஃபாடா ஊக்கமருந்து விவகாரம் இது மிகவும் கேவலமானது, ஆசி முன்னாள் வீரர் விளாசல் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவைதான் இன்றைக்கு புலந்திருக்கக்கூடிய செய்திகள், பத்திரிகைகளுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே. சிறிய ஒரு விளம்பர இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.